நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எப்பொழுதும் அவர்கள் உயர்ந்ததாக கருதியதே இல்லை. தான் தான் சிறந்தவர் என்பதாக அவர்கள் கருதியதே இல்லை. யாரிடத்தில் அறிமுகமாகுகின்ற பொழுதும் நான் ஒரு உங்களை போன்ற ஒரு சாதாரண நபர் தான் என்பதாகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகமாவார்களே தவிர தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு அதிபதியாகவோ தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாகவோ ஒருபோதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொண்டதில்லை. எனவே இத்தகைய ஒரு குணம் இருக்கிறது, இதுதான் மிகச் சிறந்த குணம். அந்த குணம் இருப்பவர் தான் சிறந்தவர் என்பதை நாம் புரிய வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு ஹதீஸிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அத்தநபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலுன் ஃபகல்லமஹு ஃபஜஅல துராது ஃபராயிஸஹு ஃபகாலஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவ்வின் அலைக் ஃபைன்னி லஸ்து பிமலிக் இன்னமா அன இப்னு இம்ராஅத்தின் தஅக்குலுல் கதீத என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வருகிறார். வந்த அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பேசுகின்ற பொழுது அவருக்கு கை கால்கள் எல்லாம் உதற ஆரம்பித்து விட்டது, நெஞ்செல்லாம் படபடக்க ஆரம்பித்து விட்டது. மிகுந்த ஒரு பயந்த ஒரு சூழ்நிலையில் அவர் உடலெல்லாம் நடுங்கி கொண்டு இருக்கிறார். அப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹவ்வின் அலைக், சாதாரணமாக இருங்கள், நார்மலா நார்மலாக இருங்கள். நான் ஒன்றும் அரசன் அல்ல, இன்னி லஸ்து பி மலிக்கின், நான் ஒன்றும் அரசன் அல்ல, நான் ஒரு காய்ந்த உலர்ந்து போன மாமிசத்தை சாப்பிடக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய மகன்தான், உங்களை நான் ஒரு சாதாரணமான ஒரு மனிதர் தான், எனவே நீங்கள் பயப்பட வேண்டாம் என்பதாக, அச்சப்பட வேண்டாம் என்பதாக மிக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நானும் உங்களை போன்ற ஒரு தாயினுடைய வயிற்றிலே பிறந்தவன் தான், நானும் ஒரு சாதாரணமான ஒரு பெண்ணினுடைய மகன் தான், எனவே எதற்காக நீங்கள் அச்சப்படுகிறீர்கள், நார்மலாக இருங்கள், பயப்பட வேண்டாம் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த இந்த இடத்துல நாம் ஒரு யோசனை செய்ய வேண்டும். எவ்வளவு பெரிய நபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரஜாவிலே எவ்வளவு உயர்ந்தவர்கள், அவ்வளவு மிகப்பெரிய ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர்களாக இருக்கக்கூடிய, நாளை மறுமையிலே அனைவர்களுக்கும் சஃபாத்து செய்ய செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள் தான் மிக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நான் மிகப்பெரியவன், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நபி, எல்லாரையும் விட எனக்கு தான் அந்தஸ்து இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம் அவர்களிடத்திலே இல்லை. அவர்கள் தங்களை ஒரு சாதாரணமாகத்தான் காட்டிக் கொண்டார்கள். அப்படியானால் இன்று எத்தனையோ சாதாரணமாக இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு கொஞ்சம்